வணக்கம், நான் Dr.Mythili. தொடர்ச்சியாக தினமும் நம்ம மதிய உணவில் ஏதோ ஒரு வகையான கீரையை சேர்க்க வேண்டியது முக்கியமான ஒரு விஷயம். நிறைய நிகழ்ச்சியில் நான் சொல்லிகிட்டே வரேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை, மணத்தக்காளி கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை இப்படி தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்ப்போம். ஆனால் நிறைய பேர் கேள்வியே படாத ஒரு கீரை வகை தவசி கீரை அப்படின்ற ஒரு கீரை. இந்த ஸ்பெசிஃபிக்காக தவசி கீரை சாப்பிடுங்க அப்படின்னு டயட் கவுன்சிலிங்கில் சொல்லும்போதே நிறைய பேர் அதை எங்கே கிடைக்கும், கேள்வியே பட்டதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தவசி கீரையை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், ரொம்ப குறிப்பாக இந்த தவசி கீரையில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குன்றதை பற்றி இன்னைக்கு நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம். இந்த தவசி கீரையில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் ஏ ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. இது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நைட் பிளைண்ட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாலைக்கண் நோய் பாதிப்பு, கிளௌக்கமா, கண் புரை, கண் அழுத்த நோயெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, கண் பார்வை திறனை நல்லா கூர்மையடைய செய்யும். கண் பார்வை திறனை மேம்பட செய்யக்கூடிய தன்மை பார்த்தா வைட்டமின் ஏ ஊட்டச்சத்துல அதிகமாகவே இருக்குது. இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக தவசி கீரையில் கால்சியம் ஊட்டச்சத்து கூடவே வைட்டமின் கே, இது கூடவே மெக்னீசியம். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பாக எலும்போட அடர்த்தியை பராமரிக்கும், அதாவது போன் மினரல் டென்சிட்டியை பராமரிக்கக்கூடிய தன்மை இதில் அதிக அளவில் இருக்குது. இப்போ கால்சியம் ஊட்டச்சத்து எப்படி எலும்போட ஆரோக்கியத்துக்கு தேவையான ஒன்றோ அதே மாதிரி வைட்டமின் கே ஊட்டச்சத்தும் எலும்போட ஆரோக்கியத்தை பராமரிக்கும். பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்த்ரைட்டிஸ் அப்படி இல்லைன்னா ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பையே ரொம்பவே கம்மி பண்ணி எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த வைட்டமின் கே கூடவே மெக்னீசியம் ஊட்டச்சத்துல அதிக அளவில் இருக்குது. அதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக பெண்களுக்கு கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் சேர்க்க வேண்டிய முக்கியமான ஒரு கீரை தவசி கீரை அப்படின்றது. அதுலேயும் குழந்தை பெற்றெடுத்து குழந்தைக்கு தாய்ப்பால் தரக்கூடிய பெண்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை இயற்கையாகவே அதிகப்படுத்திடும். இப்போ வெந்தயம் சாப்பிட்டா இல்லை வெந்தய கீரை சாப்பிட்டா முருங்கைக்கீரை சாப்பிட்டா தாய்ப்பால் சுரப்பு அதிகமாகும் இல்லையா? அதே மாதிரி கீரை வகையில் இந்த தவசி கீரையை தொடர்ச்சியாக உங்கள் அன்றாட உணவில் வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவையாவது கூட்டு மாதிரி இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்கள் அன்றாட உணவில் சமைத்து இந்த தவசி கீரையை சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே தாய்ப்பால் சுரப்பை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை பார்த்தா இந்த வகை கீரையிலையும் அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக குளோரோஃபில் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இந்த கீரையில் அதிகமாக இருக்கிறதால பிளட் பியூரிஃபையாக செயல்படும். அதாவது நம்ம ரத்தத்தை இயற்கையாகவே சுத்தப்படுத்தி ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்யும். இதனாலேயே பார்த்தா ஒரு சில சருமம் சம்மந்தப்பட்ட வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்பவே கம்மி பண்ண முடியும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக பாலிஃபினால் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்களும் இதில் அதிக அளவில் இருக்குது. இதெல்லாம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல கெட்ட கொழுப்போட அளவை அதிகமாகாமல் பார்த்துக்கும். எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய low density lipoprotein, triglyceride, total cholesterol, H D L அப்படின்ற ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன், இது எல்லாத்தோட அளவையும் கரெக்டான அளவில் பராமரிக்கும். இதனாலேயே பார்த்தா இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான முறையில் போய் சேர்ந்து மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி இதயம் உறுப்பே ரொம்ப ஆரோக்கியமாக செயல்பட இந்த கீரையும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த தவசி கீரையை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரவங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி, துத்தநாகம் மாதிரியான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்தும். இதனால் அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து எந்த ஒரு வைரஸ் தொற்று பாதிப்பு, பாக்டீரியல் தொற்று பாதிப்பு, பூஞ்சை தொற்று பாதிப்புலாம் வரக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு தவசி கீரையையும் கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கணும். நார் சத்து அதிகமுள்ள ஒரு உணவு இது. பொதுவாக கீரை அப்படின்னாலே நார் சத்து அதிகமாக இருக்கும். அதுலேயும் இந்த தவசி கீரையில் நார் சத்து அதிகம் அப்படின்ற காரணத்தினால மல சிக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி நல்ல ஒரு இயற்கையான மலமிளக்கியாக செயல்படுறதோட மட்டும் கிடையாது, செரிமானத்தை சீராக வைக்கும். நம்ம கட் ஹெல்த்துக்கு இது ரொம்பவே தேவையான ஒன்று. ஏன்னா நார் சத்து அதிகமுள்ள உணவுகள் செரிமானத்தை சீராக வைத்து அஜீரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணி குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா இந்த தவசி கீரையில் இருக்க நார் சத்து ரொம்பவே பயன் தரும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக நார் சத்து அப்படின்னும் போது நீரிழிவு நோய் பாதிப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கணும். ஏன்னா நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கும் போது தான் உங்கள் ரத்தத்தில் அந்த உணவு மூலமாக வெளியே வரக்கூடிய அந்த சர்க்கரை அப்படின்றது, இந்த உணவு மூலமாக உங்கள் ரத்தத்தில் சேரக்கூடிய சர்க்கரை அப்படின்றது ரொம்பவே கம்மி. அதனால் உங்கள் ரத்தத்தில் எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதுக்கு இந்த கீரையில் இருக்க நார் சத்து ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது, நார் சத்து அப்படின்னும் போது உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கும். உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கும் இந்த தவசிக்கீரை ரொம்பவே உதவியாக இருக்கும். உடல் எடை அதிகமாகக்கூடாது, நான் எப்போவுமே நார்மலில் மெயின்டைன் பண்ணும் அப்படின்றவங்களும் தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னும் போது இயற்கையாகவே உடல் பருமன் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணுறதோட மட்டும் இல்லை, புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவை நம்ம அன்றாட உணவில் சேர்க்கும்போது நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரீ ரேடிகல்ஸையும் இது எதிர்த்து போராடும் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து அப்படின்றது. இதனாலேயே பார்த்தா ரொம்ப குறிப்பாக ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர், நுரையீரல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி ஆரோக்கியமாக வாழறதுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனால் தவசி கீரை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையாவது சேர்த்துட்டே வர்றதை ஒரு பழக்கமாக கொண்டு வாங்கன்ற ஒரு சின்ன விழிப்புணர்வு. Thank you.